காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திரு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் காலை வேளையிலே காலை தியானத்தின் மூலமாக சகோதரிகள் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நம்ம அன்னாளுடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அவங்களுக்கு இப்படியாக நம்ம ஒரு தலைப்பு கொடுத்திருந்தோம், மன துயரத்துக்கு காரணமும் அதிலிருந்து விடுபடுதலும். அவங்களுடைய மன துயரத்துக்கு என்ன காரணம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அவங்க வாழ்க்கையில எரிச்சல் மூட்டும் ஒரு நபர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்புறம் அவங்க வாழ்க்கையில முற்றிலும் தோல்வி அடைந்ததான ஒரு உணர்வு அவங்களுக்கு இருந்ததுனால அது மனசோர்வுக்கு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுபோல தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வதிலே குறைபாடுள்ள ஒரு பெண்மணியாராய் இருந்ததுனால அது அவங்களுக்கு மன துயரத்தையும் மனசோர்வையும் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த மன துயரத்தினால அவங்களுடைய சுய சரீரத்தை கவனிப்பதில் அவங்களுக்கு குறைபாடு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்போ அவங்களுடைய மன துயரத்துக்கு இவையெல்லாம் காரணமாக இருக்கும்போது அவங்க என்ன செஞ்சு அந்த மன துயரத்திலிருந்து வெளியே வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அதுலேயும் ஒரு சில காரியங்களை நம்ம பார்த்தோம். முதலாவதாக தேவ தேவனை ஆராதிக்க ரெகுலராக செல்லக்கூடிய பழக்கம் அவங்களுக்கு இருந்துச்சு. இரண்டாவதாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஊக்கமாக ஜெபிக்கக்கூடிய பழக்கம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஊக்கமாக ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட்டாங்க. மூன்றாவதாக நம்ம இப்படியாக பார்க்குறோம், தனிப்பட்ட பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் இருந்தாங்க. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல நம்ம வரும்போது அந்த வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, அவங்க என்ன தனி தனிப்பட்ட பொறுப்புகளை அவங்கள ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னா, சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவ அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றதை நம்ம பார்க்குறோம். இந்த தனிப்பட்ட பொறுப்பை ஏற்றுக்கொள் கொண்டார் அப்படின்னு சொல்லும்போது, தனக்கு தேவன் கொடுத்த பிள்ளையை கர்த்தருக்காக கொடுப்பேன் என்றதான தைரியமான தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு பெண்மணியாரை நம்ம இங்கே பார்க்குறோம். இது சாதாரணமான ஒரு காரியம் இல்லை. பல நேரங்களில் நம்ம ஜெபிப்போம், ஆராதிப்போம். ஆனால் தனிப்பட்ட விதமான பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதில் நம்ம கொஞ்சம் கஷ்டமான காரியமாக தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த அன்னாள் அவங்க வாழ்க்கையில தனிப்பட்ட பொறுப்பை அவங்க எடுத்து ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
இந்த காலத்தை பற்றி நம்ம யோசிக்கும் போது அவங்களுக்கு சொல்லத்தக்க நீதிமான்களோ ஆசாரியர்களோ கூட அவங்களுக்கு தீர்க்க தரிசனம் அங்கே அப்படி பல காரியங்களை நம்ம அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த அந்த டைமில் பார்க்க முடியாது. ஆனாலுமே அந்த காலத்தில் வாழ்ந்ததான ஏலியினுடைய பிள்ளைங்க கூட நல்ல பிள்ளைங்களா இல்லை. ஆனாலும் என்னுடைய எனக்கு ஒரு பிள்ளையை தந்தால், ஆண் பிள்ளையை தந்தால் நான் கர்த்தருக்காக ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னதான ஒரு தாயாரை நம்ம அங்கே பார்க்கிறோம். அந்த பொறுப்புகள் மிகவும் தெளிவாக அவங்க எடுத்து சொல்லிட்டு அவங்க போகக்கூடியவங்களாக அல்ல, அதை நிறைவேற்றக்கூடியவர்களாய் காணப்பட்டாங்க. அலட்சியம் பண்ணாம அவங்க அதை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அவங்க வந்துட்டு கர்த்தர் கொடுத்ததை கர்த்தருக்கே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு பெண்மணியாராய் காணப்பட்டாங்க. அந்த பொறுப்பை கர்த்தருக்காக நான் திருப்பி அவைகளை நான் கொடுப்பேன் என்று தான் அந்த பெரிய பொறுப்பை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ பெண்மணியார்களாக இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுக்குற எல்லாவற்றையும் கர்த்தருக்காக நம்ம கொடுக்க கூடியவர்களாய் காணப்படுகிறோம். ஒருவேளை நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம், கர்த்தர் கொடுத்தது அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கர்த்தர் கொடுக்குற எல்லா பிள்ளைகளையும் அவருக்காக கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். அதே போல பணமாக இருக்கலாம், நம்முடைய பலனாக இருக்கலாம், நம்முடைய தாளந்தாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கர்த்தருக்காக கொடுக்கக்கூடிய, கர்த்தருடைய சமூகத்துல இருந்து கர்த்தர் இதை கொடுத்ததுனாலே திருப்பி அவனுக்கு அவருக்கு கொடுப்பேன் என்று நம்ம அர்ப்பணிப்போடு அந்த ஒரு தனிப்பட்ட பொறுப்பை ஏற்றுக்கொள்ள நில கொள்ள வேண்டிய நிலைமையில கர்த்தர் இன்னைக்கு நம்ம இந்த உலகத்துல வைத்திருக்கிறார். அன்னாளுடைய வாழ்க்கை அது மிகவும் உதாரணமாக காணப்படுகிறது. அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அவங்க என்ன செய்யறதன் மூலமாக அவங்களுக்கு மன தைரியம் கிடைச்சி மன சோர்வு அவங்களுக்கு மாறுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தனி தன் சுமைகளை லகுவாக்கி கொண்ட ஒரு பெண்மணியாராக இருந்தாங்க. எப்படி அவங்க லகு லகுவாக்கி கொண்டாங்க? பதினெட்டாவது வசனத்துக்கு வருவோம். அந்த வசனத்துல வாசிக்கும் போது, அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயவு கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அன்னாள் தன் புருஷன் பங்கிட்டு கொடுத்த பங்கை சாப்பிட முடியாத அளவு அவள் இருந்தாலும், அவளுடைய வயறு அவளுடைய துக்கத்தால் நிரம்பி இருந்தாலும், ஆனால் எப்போதுமே தேவனுடைய சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றினதுக்கு அப்புறமாக அவளுடைய சுமைகளை முழுவதுமாக இறக்கி அதை லகுவாக்கி கொண்டதன் மூலமாக தன்னோட தன்னுடைய மனசோர்வு முடி மாறி, அதே போல துயரம் கவலை எல்லாவற்றையும் மாற்றி தன்னுடைய ஆஹ் எல்லாவற்றையும் தேவன் மேல் வைத்து விடக்கூடியதான, குடும்பத்தோடு கூட சந்தோஷப்படக்கூடியதான ஒரு அன்னாளை நம்ம அங்கே பார்க்கிறோம். அப்போ அவங்க மேல் அவங்க நம்ம கர்த்தருடைய வசனத்துல நம்ம பார்க்கும்போது பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல வாசிக்கும் போது எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய கர்த்தருடைய சமூகத்துல நம்ம தெரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். உங்களுடைய பாரங்களை அவர் மேல் வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்ல வாசிக்கிறோம். ஆனா ஒரு சில மொழிகள்ல பார்க்கும்போது அவர் மேல நம்ம தூக்கி போட்டுறணும். தூக்கி போடும்போது அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். நம்ம அவர் மேல தூக்கி போட்டுட்டு நம்முடைய பாரத்தை குறைச்சு நம்ம ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வா பார்க்குறோம். பல நேரங்களில் நம்ம தூக்கி போடுவோம், ஆனால் முழுமையாக போடாதபடி அந்த பாரத்தை நம்மளே சுமந்து அதை நினைச்சு கலங்கி நம்ம அந்த வெயிட்டோடையே நம்ம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில இருக்குது. ஆனால் அன்னாளுடைய வாழ்க்கை அவங்க தூக்கி போட்டதுக்கு அப்புறமா அவங்க துக்கமுகமாக இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்க பார்க்குறோம். அப்போ நம்ம துக்கமுகமாக இல்லாதபடி இருக்க நம்முடைய நம்முடைய பாரத்தை லகுவாக்கும்படியாக நம்முடைய எல்லா கவலைகளையும் பாரங்களையும் அவர் மேலே தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அது நமக்கு இன்னைக்கு அன்னாள் ஞாபகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி கடைசியாக அன்னாளுடைய வாழ்க்கையில நம்ம கடைசியாக படிக்க போகிற பாடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவன் மேல் அளவற்ற விசுவாசம் உடையவங்களாய் காணப்பட்டாங்க. ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, அதே மாதிரி இருபத்தி ஏழாவது வசனத்துல, இருபத்தி எட்டாவது வசனத்துல, ரெண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் மன மனசோர்விலிருந்து விடுபட அன்னாள் செய்த ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தேவன் மேல் அளவற்ற விசுவாசம் வைத்திருந்தாள் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். ஆஹ் அப்போ அந்த விசுவாசத்தினால ஏலி என்ன சொல்றாரு? சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். அந்த வசனத்தை ஏலி சொன்ன காரியத்தை அவங்க விசுவாசிச்சு போனதுனால ஆஹ் நம்ம பதின அந்த வசனத்துல எல்லாம் வாசிக்கும் போது ஆஹ் அந்த ஜெபத்தின் மூலமாக விசுவாசத்தின் மூலமாக தன்னுடைய ஆஹ் தேவன் மேல் விசுவாசம் வைத்திருந்த விசுவாசத்தை இருபதாவது வசனத்துல வாசிக்கும் போது, சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்துல அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். கர்த்தரிடத்துல நான் இதை கேட்டு பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு அந்த சாமுவேல் என்று பெயரிட்டதான இந்த பெண்மணியாரை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஆஹ் கர்த்தருடைய வசனத்தை விசுவாசிச்சாங்க. அவ அவங்க அந்த இருபதாவது வசனத்துல தேவனிடத்துல பெற்றுக்கொள்ளும் விசுவாசம் அவங்களுக்கு இருந்துச்சு. முதல்ல ஜெபத்தின் மூலமாக தன்னுடைய சுமைகளை இறக்குவதன் மூலமாகவும் ஆஹ் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை விசுவாசித்து தன்னுடைய ஆஹ் தன்னுடைய தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விசுவாசம் அவங்களுக்கு இருந்துச்சு. அதே மாதிரி இருபத்தி எட்டாவது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது ஆகையால் அவள் அவன் கர்த்தருக்கென்று கேட்டபடினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். அங்க இருபத்தெட்டாவது வசனத்துல தேவனுக்கு கொடுக்கும் விசுவாசம் அவங்களுக்கு காணப்பட்டுச்சு. அன்னாளின் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மாதிரி. விசுவாசிகள் எப்படி மனதுயரம் போக்க வேண்டும் என்றும், அதே போல கர்த்தர் மேல் எப் கர்த்தர் மேல் இருந்த அளவற்ற நம்பிக்கையும் விசுவாசமும் மனசோர்விலிருந்து அவங்களை வெளியே கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்ப நம்ம ஆஹ் அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக இதுக்கப்புறம் நம்ம இரண்டாவது அதிகாரத்துல அவங்க ஸ்தோத்திரம் செலுத்துறதை பத்திலாம் நம்ம வாசிக்கிறோம். அதுக்கப்புறம் அன்னாளை குறித்து நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. ஆனா இந்த இரண்டு அதிகாரத்துக்குள்ள அவங்க எவ்வளோ காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறார். ஆஹ் இன்னைக்கு இதை கேட்கிற அன்பான சகோதரிகளே, உங்களில் அநேகர் அன்னாளை போன்ற மனதுயரத்தில் இருக்கலாம். ஆஹ் நான்கு சுவருக்குள் நீங்கள் அடையும் ஆம், அடைகிற அடைந்திருக்கிறேன் என்றுதான் ஒரு நிலைமை உங்களுக்கு இருக்கலாம். பல நேரங்களிலே ஏளனமும் தோல்வி அடைந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு நிலைமையும் வெறுமையான ஒரு உணர்வும் உங்களுக்கு இருக்கலாம். பல நேரங்களில் உங்கள் சரீரங்களை கவனிக்காதவர்களாக மனசோர்விலே மூழ்கி இருக்கலாம். ஆனால் அன்னாளை போல தேவனை ஆராதிப்பதிலும் ஊக்கமாய் ஜெபிக்கிறதிலும் அதுபோல அவரிடத்துல இருந்து பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதன் மூலமும் ஆஹ் சுமைகளை அவர் மேலே இறக்கி வைக்கிறதன் மூலமாக அவர் மேலே தூக்கி போடுறதன் மூலமாகவும் விசுவாசம் அவர் மேல் அதிகமாக வைப்பதன் மூலமாகவும் நம்முடைய மனசோர்வை மாற்றி புத்துணர்வு ஆஹ் புத்துணர்வும் புதிய ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையும் பெற தேவன் நமக்கு கிருபை அளிப்பாராக. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு புத்துணர்வோடு இந்த நாளை தேவன் தொடர தேவன் நமக்கு கிருபை அளிப்பாராக. கர்த்தர் தாமே இந்த அன்னாளுடைய வாழ்க்கையிலிருந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென்.